வணக்கம், SriRajaganapthyCarsங்க, komarapalayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா swift swift Dzire பார்க்க போறோங்க. நிறைய பேர் கஸ்டமர் கேக்குறது என்னன்னா, இன்னைக்கு ஆல்டோ ஆல்டோ இன்னைக்கு ரெண்டு ரூபா ரெண்டே கால் லட்ச ரூபாயில போயிட்டு இருக்கு. swift ரெண்டு லட்ச ரூபாயில எனக்கு வண்டி இருந்தா சொல்லுங்கிறத என்கொயரி தான் நிறைய இருக்குங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, swift petrol. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் swift பெட்ரோலுங்க. அந்த வண்டி வெறும் ஒன்னு தொண்ணூத்தி ஒன்பது கொடுத்தலாம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாங்க. எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்ல இருக்கு, இன்ஜின் சூப்பரா இருக்கு. வண்டியில பாடியில சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட கண்டுபிடிக்க முடியாது. வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்குதுங்க. இது மூணுமே பாத்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிங்க. இது லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அந்த கடைசியா இருக்கிறது பாத்தீங்கன்னா டீசல் வண்டிங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேக்குறது என்ன, டீ போர்டு வண்டி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா swift Dzire டீசல்ல, அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி நம்பரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க டீசல்ல. நான் பர்சனலா இந்த வண்டி ஓட்டி பார்த்தேன். இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு மைலேஜ் வருதுங்க. நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். நல்ல மைலேஜ் வருது இந்த வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தலாம் swift Dzire. இந்த வண்டியிலும் பாத்தீங்கன்னா வண்டி பாடி லைன்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். இன்டீரியர் நல்லா இருக்கும், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கும். நன்றி, வணக்கம். SriRajaganapathy.